நேயர்களே, உலகத் தமிழ் மக்களின் உள்ளங்கள் மட்டுமன்றி இல்லங்கள் எங்கெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சியின் மண் பயனுறும் வகையிலான எண்ணத்தில் சிறகடிக்கும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளை யூடியூப் இணையத்திலும் இடைவிடாது கண்டு களியுங்கள். யூடியூப் வலைத்தளத்தில் Makkal T V என தட்டச்சு செய்து ஈடு இணையற்ற நமது மக்கள் தொலைக்காட்சியுடன் இரண்டர கலந்திடுங்கள்.
மக்கள் வணக்கம். இதோ ஒரு புதிய பரிணாமத்தில் இந்த புதிய நிகழ்ச்சி தான் ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது அனுபவமுள்ள தேசிகர் வாக்கு. ஆலயம் என்பது கூட்டு வழிபாடு நடத்தும் இடமல்ல. ஆலயம் என்பது இறைவனின் இல்லம். எனவே தான் அது கோவில் எனப்படுகிறது. ஆலயங்களே தமிழகத்தின் அடையாளங்கள். தமிழர்களின் வரலாறு என்றால் கூட மிக இல்லை. ஆலயங்களின் வரலாறு, சிறப்பு மற்றும் ஆலயத்தின் அறிவியலை காட்டுவதற்காகவே இந்த புதிய நிகழ்ச்சி ஆலயம். தென்றல் வந்துலவிய திருநெல்வேலியுரை செல்வர் தாமே என்று திருஞான சம்பந்தர் பாடிப்பரவிய நெல்லையப்பரும் காந்திமதி அம்பாளும் அருள்பாலிக்கும் திருக்கோயிலே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காணப்போகும் ஆலயம். நெல்லை காத்து ஈசன் நெல்லையப்பராய் கோயில் கொண்ட இத்திருக்கோயில் பாண்டி நாட்டில் பாடல் கிடைக்கப்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் பற்றிய சிறப்புகள் மற்றும் வரலாற்றை காணலாம் வாருங்கள்.
திக்கெலாம் புகழுறும் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே என்று திருஞான சம்பந்தர் பாடியருளிய திருத்தலமே திருநெல்வேலி. தண்பொருநை என வழங்கப்படும் தாமிரபரணி நதி மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அகத்தியர் மலையாகிய பொதிகை மலையில் தோன்றி இந்த நெல்லை மாவட்டத்தையே செழிப்புற வைத்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையினில் எண்ணிறந்த திருக்கோயில்கள் எல்லாவற்றிற்கும் நடுநாயகமாக நகரின் மையத்தில் தன்னிகரில்லா தனிச்சிறப்புடன் விளங்குகிறது அருள்மிகு காந்திமதி அம்மாள் உடனுறை அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில். அம்மன் கோயில், சுவாமி கோயில் என்று இரு சமமான பிரிவை கொண்ட இத்திருக்கோயிலின் கீழை கோபுரங்கள் ராஜகோபுரங்களாக கம்பீரத்துடன் காட்சியளிக்கின்றன. மொத்தத்தில் எண்ணூற்றைம்பது அடி நீளமும் எழுநூற்று ஐம்பத்தாறு அடி அகலமும் கொண்ட பெரிய எல்லைப் பரப்பில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும் இத்திருக்கோயிலின் சன்னதி தெருவே உலகின் மிக நீளமான சன்னதி தெருவாகும். முன்னூற்று எண்பத்தேழு அடி நீளம், நாற்பத்து இரண்டு அடி அகலம், பதினேழு அடி நடைபாதை கொண்ட தெற்கு பிரகாரம், இருநூற்று தொன்னூற்று ஐந்து அடி நீளம், நாற்பது அடி அகலம், பதினேழு அடி நடைபாதை கொண்ட மேற்கு பிரகாரம், முன்னூற்று எண்பத்தேழு அடி நீளம், நாற்பத்து இரண்டு அடி அகலம், பதினேழு அடி நடைபாதை கொண்ட வடக்கு பிரகாரம், இருநூற்று தொன்னூற்றைந்து அடி நீளம், நாற்பது அடி அகலம், பதினேழு அடி நடைபாதை கொண்ட கிழக்கு பிரகாரம் என பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கும் இத்திருக்கோயிலின் முன்மண்டபமாகிய இரண்டு அம்பலங்களும் அலங்கார வேலைப்பாடு மிகுந்தவை.
அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் திருநெல்வேலியின் தலைநகராக உள்ள நெல்லை மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி நகரில் அமைந்துள்ளது, நடுநாயகமாக அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலை சுற்றியே இந்த நகர் அமைந்துள்ளது என்றால் அது மிகையாகாது. ஏழாம் நூற்றாண்டிலேயே திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலமாகும் இது. எனவே இத்திருக்கோயில் அதற்கு முன்றைய காலகட்டத்திலேயே அமைந்துள்ளது என்று நாம் கொள்ளலாம். இருப்பினும் இது ஒரே காலகட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கோயில் அல்ல. இந்த திருக்கோவில் பதினாலே முக்கால் ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருந்தாலும் பதினாறாம் நூற்றாண்டு மத்தியம் வரை, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வரை இது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டு பதினாறாம் நூற்றாண்டில் மத்திய பகுதி வரை இது முடிக்கப்பட்டுள்ளது. இடைக்கால பாண்டிய மன்னர்கள், பின்னர் நாயக்கர் காலத்து மன்னர்கள், அனைத்து போன்ற பல பெரிய மன்னர்களால் இத்திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது சிறப்பம்சமாகும். இத்திருக்கோவில் சுவாமிக்கு வலப்பக்கத்தில் அம்பாள் அமைந்துள்ளது ஒரு மிகச் சிறப்பான ஒரு காரியமாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடுமையான பஞ்சம் வளர்ந்தபோது இந்த எத்தனையோ முயற்சிகளெல்லாம் செய்தும் அந்த பஞ்சம் போகவில்லையாம். அப்போது காந்திமதி அம்மையின் வேலையில் பிள்ளைத்தமிழ் பாடப்பட்டு நூறு பாடல்களில் தொண்ணூறு பாடல்கள் இந்த நாட்டு மக்களின் வறுமையை பற்றி பாடி இதன் இந்த அன்னை மிகவும் வருத்தமுற்று இந்த மக்களை காப்பாற்றினார் என்பது ஐதீகம்.
கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பே பெருஞ்சிறப்பு பெற்று விளங்கிய இத்திருக்கோயிலின் சுவாமி திருப்பெயர் நெல்லையப்பர், அம்மையின் திருப்பெயர் காந்திமதி அம்பாள். சுவாமி சன்னதியின் முன் பிரம்மாண்டமாக காட்சி தரும் பெரிய நந்தி காண்போரை வியப்படைய வைக்கிறது. மாவினால் உருவான காளை என்பதனால் மாக்காளை என்றழைக்கப்படுகிறது. மூங்கில் காடாக ஒரு காலத்தில் இந்நகர் விளங்கியதால் வேணுவனம் என பெயர் பெற்றது. வேணுதான் மூங்கிலே இத்திருத்தலத்தின் தலவிருட்சமாக விளங்குகிறது. வேணுவனத்தில் சுயம்புவாக தோன்றியதால் வேணுவனநாதர், வேணுவன லிங்கம் என்ற திருப்பெயரும், நெல்லுக்கு வேலியிட்டு காத்தருளியதால் நெல்லையப்பர், சாலிவாடீஸ்வரர் என்ற திருப்பெயரும் கொண்டு இறைவன் அருள் பாலிக்கிறார். வேணுவனமாக விளங்கிய இந்நகரின் மன்னனுக்கு நாள்தோறும் ராமர்கோன் என்னும் ஆயன் பால் கொடுத்து வந்தான். ஒரு நாள் வேணுவன நடுவே வந்தபோது பால் குடங்கள் கவிழ்ந்து பால் சிந்தியது. அவ்விடத்தில் ஒரு மூங்கில் முளை ஒன்று விளங்கியது. இம்மூங்கில் முளையே நம் காலை இடறுகிறது என்று எண்ணிய ராமர்கோன் கவனமாக வந்தும் பல நாட்கள் அதே இடத்தில் காலிடறி பால் சிந்தியது. உடனே ராமர்கோன் கோடாரியால் மூங்கில் முளையை வெட்ட அதில் குருதி பொங்கியது. அச்சத்துடன் அரசனிடம் முறையிட்டான். அரசனும் விரைந்து வந்து காண மூங்கிலின் ஊடே இறைவன் காட்சியருளி ராமர் கோனுக்கு முத்தி அளித்தார். இப்படி தானே தோன்றிய தலைவனுக்கு திருக்கோவில் எழுப்பி வணங்கினான் மன்னன். இவை தவிர நெல்லுக்கு வேலியிட்டு காத்தது, சுவேத கேதுவுக்கு யமபயம் ஒழித்தது, கருவூர் சித்தருக்கு அருள் செய்தது, நின்ற சீர் நெடுமாறனுக்கு அருள் புரிந்தது, தமிழ்முனிவன் அகத்தியனுக்கு திருமணக் கோலம் காட்டியது, தருகாவனத்து ரிஷிகளின் செருக்கடக்கியது என நெல்லையப்பரின் திருவிளையாடல்கள் எண்ணிலடங்கா. நாம் பிறவிப்பயன் அடைவதற்கு இந்த நெல்லைநாதன் அருள் வழங்குகின்றான், அன்பினோடும் பண்பினோடும்.
அருள்மிகு நெல்லையப்பர் ஆலயத்தின் தலவரலாறும் ஆலய அமைப்பும் நம்மை பிரமிக்க வைத்தன இல்லையா? ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்புள்ள இந்த ஆலயம் இன்னும் உயிர்ப்போடு தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு அருள் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருவது திருமுறை விளக்கம். சிவலிங்கம் என்றால் என்ன? இதன் அடையாளம் எதை குறிப்பிடுகிறது? சிவலிங்கத்தின் தத்துவ விளக்கம் என்ன? இந்த கேள்விகளுக்கான விடையை எளிமையாக எடுத்து கூற வருகிறது இதோ திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. உலகம் முழுவதும் ஏராளமான மக்கள், எவ்வளவு மக்கள் இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு மேல அதிகமான பிரச்சனைகள் மக்கள் மத்தியில இன்றைய நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல முதல் இடம் பிடித்திருப்பது அப்படின்னு நாம் ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தால் முதல்ல நிற்கக்கூடியது நோய். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல் என்பது வள்ளுவர் வாக்கு. இந்த திருக்குறளுக்கு விளக்கத்தை முதல்ல பார்க்கணுங்கிறது அவசியம். நோய் நாடி, என்ன நோய் வந்திருக்கு, அந்த நோய் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நோய் முதல் நாடி, இந்த நோய் வந்ததற்கு காரணம் என்ன அதை தெரிஞ்சுக்கணும். அது மாத்திரம் இல்லை, அது தணிக்கும் வாய் நாடி, என்ன செய்தால் இந்த நோய் தீரும்.
அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு நோய்க்கு மருத்துவம் பார்க்க வேண்டும். நாம் எல்லோருமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது, இன்னைக்கு உலக அளவிய ஆங்கில மருத்துவம் என்னெல்லாம சொல்கிறோம் இல்லையா, என்ன அறிவியல் மருத்துவம் என்னெல்லாமே உலகத்தில் பெரிய அளவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பாடல் எழுதப்பட்ட பொழுது ஆங்கில மொழி என்பது உருவாகக்கூடவில்லை. நினைவில் வச்சுக்கணும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று வள்ளுவர் இதை எழுதிய பொழுது உலகத்தில் ஆங்கில மொழி என்பது உருவாகவே இல்லை. காரணம், இது ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்கின்றோம் என்றால், இன்னைக்கு என்னெல்லாமோ சொல்றோமே, இவ்வளவையும் நமது முன்னோர்கள் அன்றே சாதித்து விட்டு போனார்கள் அப்படிங்கிறதுக்கு உலக அளவில் நாம் மறுபடியும் பார்த்தாலும் சரி, இந்த மருத்துவத்தை பற்றி வள்ளுவர் சொன்ன அளவு சுருக்கமாகவும் தெளிவாகவும் அழகாகவும் வேறு யாரும் சொல்லவில்லை. அந்த நோய் நாடி என்பதுதான் இன்றைய மக்களுக்கு மிகவும் அவசியமானது. வள்ளுவர் மட்டும் அல்ல, இன்றைய திரைப்பட பாடல் கூட நோயில்லா உடல் இருந்தால் நூறு வரை காதல் வரும்னு சினிமா பாட்டிலையும் சொல்றார்கள் அல்லவா? அபிராமி பட்டர், அபிராம அந்தாதியெல்லாம் எழுதினாரே, அவர் அம்பிகையை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர். பதினாறு விதமான பேறுகள் என்ன அம்மா எனக்கு அதை குடு என்று கேட்க வந்தவர். அகிலமதில் நோயின்மை, முதல்ல அந்த அபிராமி பட்டர் அங்க சொல்லக்கூடிய பேர் அகிலம் முழுவதுமே நோய் இருக்கக்கூடாது, அந்த அருளை செய்ன்னு அந்த பதினாறு பேர்களில் முதல்ல சொன்னது நோயின்மையைத்தான். நோயினா ஏதோ உடம்புக்கு வரக்கூடிய நோய், அந்த நோய் இந்த நோய் இது மாத்திரம் இல்லை, மக்களிடம் இருக்கக்கூடிய தீய குணங்கள் அவ்வளவும் நோய்கள்தான். அதுக்கு உண்டான விசேஷங்கள் என்ன, எப்படி அவைகளை இல்லாமல் செய்வது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான ஒரு நோக்கம் என்பது. இன்னைக்கு பெரும் நோய் என்று நாம் பார்த்தால், நான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் சிகப்பு, நீ கருப்பு, நான் படிக்காதவன், நீ படித்தவன், நான் குண்டு, நீ ஒல்லி, நான் பணக்காரன், நீ ஏழை, என்னெல்லாமோ இந்த வேறுபாடுகள் இருக்கின்றன அல்லவா? முதன் முதலில் தேர வேண்டிய நோய் இந்த நோய். இதற்கு திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் ஒரு பாட்டில் விளக்கம் சொல்கின்றார். அதை புரிந்து கொண்டால் நமக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் பேதமும் வராது. கோவிலுக்கு போகிறோம், அங்கே சிவலிங்கம் பார்க்கின்றோம் அல்லவா? அந்த சிவலிங்கத்திற்கு ஆங்கிலேயர்கள் எழுதிய விளக்கம் மிகவும் அபத்தமானது, இழிவானது. நம் தமிழ் நூல்கள்லையோ அல்லது மூல நூல்களிலேயோ எந்த ஒரு இடத்திலும் சிவலிங்கத்திற்கு இதுதான் விளக்கம் என்று சொல்லவில்லை. ஆங்கிலேயர்கள் செய்தது.
நான் சொல்றது சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னால ஆங்கிலேயர்கள் ஆண்டபோது நடந்த தகவல்கள் உண்மை, சத்தியம் சத்தியம். தமிழ்நாட்டில் இருந்த அற்புதமான இந்த போல மருத்துவ தகவல்கள், விஞ்ஞான தகவல்கள், ஞான தகவல்கள், இவ்வளவு தகவல்களையும் ஆங்கிலேயர்கள் அந்த காலத்திலேயே அந்த காலத்திலேயே ஏறத்தாழ இருநூறு இருநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே மாசத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தமிழில் இருந்த நூல்களை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க சொல்லி கொண்டு போனார்கள். அந்த அவ்வளவு நூல்களையும் வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள். ஆனால் அவ்வளவு அரும் பெரும் தகவல்களுக்கும் சொந்தக்காரர்களான நாம் அதனுடைய பெயர்களை கூட தெரிஞ்சுக்காம இருக்கோம் இல்லையா? அந்த குறை நீங்க வேண்டும், நல்லவைகள் எல்லோரிடமும் பரவ வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியின் பராபரமேன்னு அதால் தான் அதை சொல்லி ஆரம்பித்தோம். முதல்ல இப்போ இருக்கக்கூடிய இந்த நீங்க வேண்டிய குறை என்னன்னு ஆரம்பத்தில் பார்த்தோம். சிவலிங்கத்தை பார்க்க போகிறோம். சிவலிங்க வழிபாடு என்பது மொகஞ்சதாரோ ஹரப்பா அந்த காலத்திலிருந்தே ஆங்கிலேயர்கள் இதை ஆராய்ச்சி செய்தும் எழுதி வைத்திருக்கிறார்கள். காலத்தை கடந்ததுன்னு கூட சொல்லலாம். அதை அந்த சிவலிங்க வழிபாடு என்ன, அது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்குள்ள சண்டை சச்சரவு வருமா? ஆகாயத்தில் இப்படி நம்ம மொட்டை மாடியில் படுத்துட்டு இருக்கோம்னு வச்சுப்போமே, பார்த்தால் ஆகாயம் என்பது ஒரு கவிழ்த்து வைத்த மரக்கலத்தை போல இருக்கும். மரக்கால்னு சொல்கிறோமே அது போல அப்படியே ஒரு சுத்து வட்டாரம் பார்த்தோன்னா ஆகாய விளிம்பு அப்படியே தெரியும். அதுதான் ஆகாயம்தான் சிவலிங்கம், மறக்கவே கூடாது. அதற்கு அடுத்தது கோவிலில் சிவலிங்கத்துக்கு நாம் அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பில் தீர்த்தம் வச்சுருக்கோம், தண்ணி, அதை எடுத்து ஊற்றுறோம், அபிஷேகம் பண்ணுறோம். ஆனால் அந்த சிவலிங்கத்திற்கு ஆகாயலிங்கத்திற்கு தண்ணீர் எதில் எடுத்து வைத்திருக்கிறார்கள்? கேள்வி வருமே. கடல்ல அதுக்குத்தான் தண்ணி இருக்கான். எவ்வளவு பெரிய கடல் சொல்கிறோம் நாம, அந்த கடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் அந்த ஆகாயலிங்கத்திற்கு அபிஷேகமாக. அதெல்லாம் சரி, இந்த கடல்ல இருக்கிற தண்ணியை முகர்ந்து கொண்டு போய் அங்கே அபிஷேகம் செய்ய போவது யார்? மலைகளில் தவழக்கூடிய மேகங்கள் அந்த கடல் தண்ணீரை முகர்ந்து கொண்டு போய் ஆகாயத்தில் அப்படியே அபிஷேகம் செய்கின்றன. இப்ப அபிஷேகமும் முடிஞ்சு போச்சு. அடுத்தது அந்த சிவலிங்கத்திற்கு மலர் மாலைகள் சார்த்த வேண்டுமல்லவா? பூ சாத்துறதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு யார் எவ்வளவு பூக்களை கொண்டு போய் சாத்துறது? தமிழில் மட்டுமல்ல, இந்த வடமொழியில பார்த்தாலும் சரி, உடுங்கிற வார்த்தைக்கு நட்சத்திரங்கள்னு அர்த்தம். நட்சத்திரங்கள் அந்த சிவலிங்கத்திற்கு அங்கே மாலைகளாக மலர்களாக இருக்கின்றன.
இப்போ சுவாமிக்கு அபிஷேகம் ஆயிடுத்து, அர்ச்சனையும் ஆயிடுத்து. சுவாமிக்கு வஸ்திரம், அதாவது ஆடைன்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழில் அம்பரம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஆடை என்பது பொருள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு சொல்லக்கூடிய திருப்பாவை பாடலில் ஆண்டாள் நாச்சியார் சொன்னதும் இதேதான். அம்பரம்னா ஆடை, திக்குன்னா திசைகள், திசைகளையே ஆடையாக கொண்டதால் சுவாமிக்கு திகம்பரன்னு பேரு. நாம என்னவோ சொல்றோமே அந்த அர்த்தம் அல்ல. திக்கு பிளஸ் அம்பரன் திகம்பரன். இந்த திசைகளே அவனுக்கு ஆடையாக இருக்கின்றன. தரை உற்ற சக்தி, அந்த பூமி தான் சக்தி என்பது. தரை உற்ற சக்தி தனிலிங்கம் விண்ணாம் தெரை பொறு நீர் அது மஞ்சன சாலை வரை தவழ் மஞ்சு. வரைனா மலைன்னு அர்த்தம், மஞ்சுன்னா மேகம்னு அர்த்தம். வரை தவழ் மஞ்சு வான் உடுமாலை கரையற்ற நந்திக்கு கலை திக்கும் ஆமே என்பது திருமூலர் எழுதின திருமந்திர பாடல். சிவலிங்கத்திற்கு உண்மையான விளக்கம் இது. நாம் யாராக இருந்தாலும் அந்த ஒரே ஒரு கூரை கீழே தான் இப்போ நாம் இவ்வளவு பேர் இருக்கோம். இதற்குள் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் வரக்கூடாது. அந்த மாபெரும் நோய் நீங்கிவிட்டால் நாம் எல்லோரும் எல்லா விதமான மங்களங்களையும் அடையலாம்.
அறிவுக்கு பொருத்தமான வகையில் சொல்லப்படுவதே சமய தத்துவங்கள். சமயம் என்பது சடங்குகள் மட்டுமல்ல, ஆலயத்தினுள்ளே எல்லாமே அறிவியல் சார்ந்தவை. இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கிறத எல்லாருமே பார்த்துருக்கோம். இது எதற்காக? ஒரு சந்தேகம் வருது இல்லையா? விஞ்ஞான ரீதியாகவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்முடைய வடிவம் முழுவதுமாக மாறிவிடும். நம்பிக்கை இல்லை என்றால் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம எடுத்த புகைப்படத்தை எடுத்து சோதனை செய்து பார்க்கலாம். அப்போ எடுத்த புகைப்படத்தை பார்த்தா நமக்கே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறோம் இல்லையா? மாறிப்போய் விடுகின்றது, அவ்வளவுதான். அதுபோல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்பது முறை. அப்படி நடக்கும் பொழுது இந்த பாலாலயம்னு வச்சிருப்பார்கள். அதாவது அங்கே இருக்கிற சுவாமியினுடைய சக்தியை முழுவதுமாக இன்னொரு இடத்தில் அதற்குன்னு இங்கே செய்ய வேண்டிய அந்த பூஜைகள்லாம் இருக்கிறதல்லவா, என்னென்ன மந்திரங்கள் சொல்லணுமோ என்னென்ன விசேஷங்களோ அவ்வளவையும் அந்த முறையோடு சொல்லி இங்கிருந்து ஒரு நீள ஒரு தர்ப கயிறு இங்கிருந்து அந்த கும்பத்து வரைக்கும் போகும். கோவில் கோபுரம் இருக்கே அங்கே இந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயும் வரும். இப்படி வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த மந்திர சக்தியை தெய்வ சக்தியை முழுவதுமாக இதற்கு மாற்றுவார்கள். முழுவதுமாக அந்த மந்திர சக்தியும் தெய்வ சக்தியும் இங்கே கொண்டு வந்து அங்கே வைக்கப்படும். இந்த தீர்த்தத்தை தான் மேலேந்து அழகாக கும்பாபிஷேகம் என்று செய்கிறார்கள். ஒரு கோவிலில் நாம் கும்பாபிஷேகத்தை ஒரு கோவிலில் நாம் கும்பாபிஷேகத்தை நல்ல விதமாக நடத்தினோம் என்றால் முறையோடு செய்கிறோம், தவறே இல்லை. இதுக்கு என்ன நிரூபணம் சாட்சி என்று கேட்டால், அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அதுக்கு முன்னால் ஆகாயத்தில் எந்த இடத்துலையும் கருடனே தென்படாது. ஆனால் நாம் இந்த விசேஷங்களை சொல்லி முறையாக செய்ய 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 எங்கிருந்தாவது இரண்டு கருடன்கள் வந்து அழகாக அங்கே வட்டமிடுவார்கள். இந்த மாதிரி வட்டமிட்டால் கும்பாபிஷேகத்தில் எந்த விதமான ஒரு குறைகளையும் நாம் செய்யவில்லை, தவறு செய்யவில்லை, நல்ல விதமாக நடந்திருக்கிறது என்பது அதனுடைய பொருள்.
என்ன நேயர்களே, புத்தம் புதிய நிகழ்ச்சியான ஆலயம் உங்களை பரவசப்படுத்தி இருக்கும், ஆனந்தப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.